சீமானுக்கு பெறுகும் ஆதரவு காளியம்மாளின் வெற்றி உறுதிங்கிற தலைப்பில் தான் நம்ம இன்னைக்கு இந்த காணொலியை காண இருக்கோம். தொடர்ச்சியாக நாம் தமிழர் கட்சி மக்களுக்காக உழைத்து கொண்டு வரும் வேளையில் பலரும் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இயக்கம் மூலமாகவே அண்ணன் சீமான் அவர்களுக்கு ஆதரவு தெரிவிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. குறிப்பாக எந்தெந்த தொகுதிக்கு எங்கே பிரச்சனை இருக்கோ அதை இவர் கேட்டால் சரியாக இருக்கும் அப்படின்னு அண்ணன் சீமான் அவர்கள் கவனித்து நாற்பது வேட்பாளர்களையும் கரெக்டாக நிறுத்தியிருக்காருங்கிறதுல எல்லளவும் வந்து நமக்கு சந்தேகம் கிடையாது. அதில் மிக முக்கியமாக அண்ணன் சீமான் அவர்கள் மயிலாடுதுறை தொகுதிக்கு அறிவித்த Kaaliammal தான் முதல் வெற்றியை பெறுவார்னு பலரும் குறிப்பிட்டாங்க. அதுக்கு காரணம் என்னென்னா, அவர்கள் வந்து அந்த அளவுக்கு மீனவ மக்களுக்காக உழைத்திருக்காங்க, இன்னும் அதிகமாக உழைத்து கொண்டும் இருக்காங்க. அவங்க பிரச்சனையை முதல் முறையாக பொதுவெளியில் அதிகப்படியாக சொன்னவங்களும் அவங்க மட்டும்தான். இப்போது அவர்களுக்கு ஆதரவாக மீனவம் காப்போம் மக்கள் இயக்கம் வந்து கை கொடுத்துருக்காங்க. அவங்க அவங்களுடைய அறிக்கையில் என்ன குறிப்பிட்டிருக்காங்க அப்படின்னா, மீனவம் காப்போம் உறவுகள் மற்றும் பொதுமக்களுக்கு வணக்கம். பரதவர் வாக்கு பரதவருக்கே. முதல்ல இந்த பரதவர் அப்படின்னா நிச்சயமாக நிறைய பேருக்கு புரிஞ்சிருக்காது. நமக்கு புரிகிறதுக்காக முதல்ல அதை விளக்கிடுறேன் நான். கடலும் கடலும் சார்ந்த நிலத்தில் வசித்து வந்த மக்களை வந்து பரதவர் அப்படின்னு சொல்லிட்டு இலக்கியங்களில் குறிப்பிடுறாங்க. அது மட்டும் இல்லை, சேர்ப்பன், நுழைச்சி, நுழையர், பரதவர், பரத்தியர் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எல்லாருமே நெய்தல் நிலத்தில் வசித்து வந்த மக்களாக பார்க்கப்படுகிறது. இது இலக்கியங்கள் மூலமாக நம்ம தெரிந்து கொள்ளலாம். பரதவர் அப்படிங்கிறது பரதர் என்று குறுக்கி இப்போ பரவர் அப்படிங்கிற சொல்கிற மாதிரியான நிகழ்வுகள் நடந்துக்கிட்டு இருக்கு. அதனால் பரதவர் அப்படின்னா மீனவர் அப்படிங்கிற மாதிரியான பொருளை நம்ம இப்போதைக்கு வச்சுக்கலாம். வரும் நாடாளுமன்ற தேர்தலில் கட்சி பாகுபாடு இன்றி பரதவர் வாக்கு பரதவர்க்கே என்ற அடிப்படையில் மீனவ வேட்பாளருக்கு மீனவம் காப்போம் ஆதரவு அளிக்கிறது. உறவுகள் ஒன்றிணைந்து நமது மீனவ வேட்பாளரை ஆதரித்து ஓட்டு கேட்க வேண்டும். இதில் கட்சி பாகுபாடு இல்லாமல் நம்மால் முடிந்த வகையில் வாக்கு சேகரித்து மீனவ வேட்பாளரை வெற்றி பெற செய்ய வேண்டும். பதாகை சுவரொட்டி தயாரித்து பிரச்சாரம் செய்யலாம். கொடி வேண்டுமென்றால் அனுப்பி வைக்கப்படும். நாம் எடுத்த முடிவின் அடிப்படையில் மயிலாடுதுறை தொகுதியில் நாம் தமிழரின் வேட்பாளர் திருமதி காளியம்மாளை மீனவம் காப்போம் ஆதரிக்கிறது. உறவுகள் அனைவரும் இறங்கி வேலை செய்து நமது பரதவ வேட்பாளரை வெற்றியடைய செய்ய வேண்டும். பரதவர் வாக்கு பரதவர்க்கே என மீனவம் காப்போம் மக்கள் இயக்கம் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம் அப்படின்னு அவங்க பதிவு பண்ணியிருக்காங்க. ரொம்பவும் ஆச்சரியமாக இருக்குது. தொடர்ச்சியாக நமக்கு ஆதரவு கிடைக்குதுங்கிற போது இன்னும் கூடுதல் மகிழ்ச்சியாகத்தான் இருக்குது. இன்னும் அதிகப்படியாக நம்ம செயல்படுவோம், மக்களுடைய நம்பிக்கை பெறுவோம் அப்படிங்கிறத இந்த காணொலி நிறைவாக நான் சொல்லி முடிச்சுக்கிறேன்.